மேயர் இருக்கிறாங்கல்ல, அவங்க பேர் கூட தெரியல, அவங்க பேர் எனக்கு பிரியாவா?
பிரியா. மேயர் பிரியா. ம்.
பிரியா இப்படியும் வச்சுக்கலாம் அப்படியும் வச்சுக்கலாம் இல்லையா?
ம்.
இந்துலையும் பிரியான்னு சொல்லலாம், கிறிஸ்தவத்திலையும் பிரியான்னு சொல்லலாம்.
ஆமா.
பக்கா கிறிஸ்தவங்க. நீங்க ஆரம்ப காலத்துல பாத்தீங்களான்னு தெரியல, உடனே அவர் மேயர் ஆனவொடனே அவங்க பொட்டெல்லாம் எடுத்துட்டாங்க அவங்க. அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணா, இவங்க கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே அவங்க மேயர் பதவி போயிடுன்றதுக்காக மீண்டும் பொட்டை வச்சுக்கிட்டாங்க.
போட்டு வச்சுக்கிட்டாங்க.
இதெல்லாம் நடந்த சம்பவங்கள்.
சேகர் பாபுவோட வந்து கோவில்களுக்கெல்லாம் போறாங்க.
ஏன்னா சேகர்பாபு எங்க போறோம் அங்க பிரியாவும் இருப்பாங்க. பிரியா இருக்கிற இடத்துல சேகர்பாபு, சேகர்பாபு இடத்துல பிரியா, ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அவரு அறநிலையத்துறை, இவங்க வந்து மேயர், இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போனாதான் எல்லாமே நடக்கும். சரியா? அதனால அவங்க போறாங்க. அவங்க அது அவங்க பிரியம், அவங்க தனிப்பட்ட இதை நான் வந்து எதுவும் பேச விரும்பல. ஆனா இவங்க ரெண்டு பேருமே கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் சர்டிபிகேட் பிரகாரம் அவங்க இந்து. இப்போ மத்திய அமைச்சகம் இதை கேட்டதும் வச்சுங்க, அவர் சர்டிபிகேட் தானே காட்டுவாரு. அப்போ சர்டிபிகேட்ல இந்துன்னு தானே போட்டிருக்குது, இப்போ அதுதானே காமிக்க முடியும். அதனால தான் திருப்பரங்குன்றத்தை பற்றி அவர் பேசுறாரு.
ம்.
புரியுதுங்களா? ஆனா திருப்பரங்குன்றத்துக்கு ஏன் எதிராக இருக்கிறாரு?
அவர் கிறிஸ்தவர்.
அவர் கிறிஸ்தவர். அவர் கிறிஸ்தவராக இருக்குன்னா திருப்பரங்குன்றத்துக்கு எதிராக இருக்கிறார்.